விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காட்டுறோம். விநாயகர் கோயில் போன விநாயகருக்கு பிடித்தமானது புல்லை கொண்டு அபிஷேகம் பண்ணுவோம். விநாயகர் பிடித்தது எழுத்துங்களை பூ கொண்டு அபிஷேகம் பண்ணுவோம். அப்புறம் தென்னை தாம்புகளை போடுவோம். இதெல்லாம் போட்டு வச்சிருவோம். இது ஏன் போட்டு காமிச்சாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. நம்ம முதல்ல புல்லை தின்னோம், அப்புறம் செடி தழை தாம்புகளை தின்னோம், விஷ செடிகள் எல்லாம் தின்னோம். இப்ப அதெல்லாம் சேர்த்து கொண்ட நல்ல வினைகளுக்கு நாயகனாக மனித உடலை பெற்றோம் அப்படின்னு சொல்லிவிட்டு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மிருக நிலைகளிலிருந்து மனிதனான பிற்பாடு இந்த கொலக்கட்டை நாம் என்ன செய்யறோம், பல சுவை கொண்ட பொருளை போட்டு அந்த கொலக்கட்டையை சமைச்சு சாப்பிடுற மாதிரி இருக்கிறோம். ஏன்னா விநாயகர் பிடித்த மாதிரி அந்த கொலக்கட்டை சாப்பிட்டு உங்களுக்கு கொஞ்சம், நீங்க கொஞ்சம் சாப்பிடுங்க, நீங்க கொஞ்சம் சாப்பிடுங்க. நாம விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கும்பிடுறோம். யாராவது விநாயகர் சதுர்த்தி பற்றி நாம தெரிஞ்சுக்கிட்டோமா? நாம இப்படியெல்லாம் பறந்து வந்தோம், இது சுவையா சமைச்சு சாப்பிடுறோம். அந்த சுவையான உணவு நமக்குள் இங்க சமைக்கணும். இந்த ஆறாவது அறிவு தன் முருகு மாற்றி அமைக்கும் நிலை. ஆக பிரம்மாவை சிறப்பித்தார். நாம் ஒவ்வொன்றும் நாம் உணவின் தன்மை ஒளியாக பெறும் நிலையை இந்த ஆறாவது அறிவை தெளிவுற காட்டினார். இந்த ஆறுதான் நாம் விஷம் எப்படி மலமாக மாற்றுகின்றதோ இதை போல ஒரு நண்பர் எனக்கிட்ட கஷ்டத்தை சொல்றார் என்று வைத்துக் கொள்ளும். அவர் நான் கேட்டு வரும்போது நான் உயிரை பட்டுடனே அவருக்குள் இருக்கக்கூடிய வேதனையை எனக்குள் உணர்த்துகின்றது. ஆனால் உணர்த்தினாலும் அவருக்குள் வடித்த அந்த விஷயத்தின் தன்மை எனக்குள் ஆகாரத்தில் அது வடித்துக் கொள்கின்றது. என் நல்ல உணவுக்குள் நான் சத்தான ஆகாரம் சாப்பிட்டிருந்தாலும் சத்தான ஆகாரத்துக்குள் விஷத்தை போட்டு குடித்தால் என்ன செய்யும்? அதை நாம் சாப்பிட வேண்டிய நிலையில் வைத்தால் போதும். ஆலை மாய் நாம் சத்தான ஆகாரத்தை சாப்பிட்ட பின் ஒரு வேதனை கொண்ட மனிதன் நாம் நண்பன் என்ற நினைவு கொண்டாலும் அவர் உடலுக்குள் விளைவித்த உணவின் சொல்லி நாம் கேட்கும் போது இந்த உணர்ச்சி தூண்டி நான் அறிய முடிகின்றது. அந்த உணவின் சத்து அளிக்கப்படுகின்றது, என் ஆகாரத்துடன் கலக்கப்படுகின்றது, எனக்குள் சோர்வடைய செய்கின்றது, என் உணவின் சத்தை எனக்குள் நஞ்சாக மாற்றுகின்றது. என்னை அறியாமல் அவருக்கு உடல் வேதனை, தொழில் வேதனை, மற்ற வேதனை, ஆனால் எனக்குள் உடல் வேதனையை உருவாக்கின்றது. ஆக இந்த நஞ்சின் தன்மை எனக்குள் வருகின்றது. ஆனால் இதை துடைக்க வேண்டும் அல்லவா? நம் உடலும் மலமாக மாற்றி விடுகின்றது. இதற்குத்தான் ஞானிகள் காற்றினை பெய்ந்த ஞானிகளுடைய உணர்வு ஆற்றல் மிக்க இந்திய சக்தி உண்டு. அதை நாம் பெரும் தகுதி வேண்டும். ஒரு நகை செய்கின்றோம், செம்பும் வெள்ளி வைத்துதான் நகையை நாம் உருப்பெறச் செய்கின்றோம். ஆனால் அடுத்த நகை செய்யும் போது இந்த தங்கத்தை நாம் மீண்டும் அதை சுத்தப்படுத்திவிட்டு மறுநகை செய்கின்றோம். ஆக இந்த செம்பு வெள்ளி ஆவியாக மாற்றிவிட்டு செயல்படுகிறோம். இதை போல நாம் உயர்ந்த எண்ணங்கள் எடுத்தாலும் பிறருக்கு நாம் நன்மை செய்ய வேண்டும் என்ற எண்ணங்கள் எண்ணினால் அவர் வேதனை நுகர்ந்த பின் தான் நாம் பரிவு அவருக்கு நன்மை செய்யும் உணர்ச்சியை தூண்டுகின்றது. ஆனால் அதே சமயம் நம்மை அறியாமலேயே அவருடைய வேதனை எனக்குள் உட்புகுந்து விடுகின்றது. ஆனால் தொலைக்கவில்லை என்பார். 10 பேருக்கு நீங்க உதவி செய்கிற இந்த வேதனை எடுத்துக்கொண்டால் 10 பேருடைய வேதனை இங்கே வந்து விடுகின்றது. ஆனால் 10 பேருக்கும் நீங்க நன்மையாகும். நான் எல்லாத்துக்கும் நன்மை செய்து அவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க, என்னை ஆண்டவன் சோதிச்சுக்கிட்டு இருக்கிறானே சொல்வாங்க, நான் 10 பேருக்கும் நான் உதவி செய்தேன், எல்லாருக்கும் எனக்கு உதவி செய்தேன், எனக்கு ஆண்டவன் என்னை சோதிச்சிட்டு இருக்கிறாரு. ஆக இந்த பணிவான மனங்கள் கொள்ளும்போது அவரான துயரான நிலைகள் நமக்கு வந்துடும். அது நம்மை அறியாமை வேதனை செய்கின்றது. ஆனால் இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மீட்டுவதற்கு தான் ஆயுதம் தேவை. நீ பக்தியை செய், பரவசமாறு, பிறருக்கு நன்மை செய், அது உனக்கு கிடைக்கும் என்று ஒரே வழிதான் சொல்லியிருக்கிறார்களே தவிர, ஞானியின் அருள் சக்தி நீ உனக்குள் கூட்டு அந்த அருள் மார்க்கை நீ பெறு, அந்த உணர்வின் தன்மை கொண்டு உனக்குள் இருளிக்கும் இந்த விஷயத்தை நீக்கி உனக்குள் ஒளிசுடராக பெறும் அத்தகுதியை நீ பெறு என்று சொல்லலாம். இதற்காக என்ன செய்றாங்க, இந்த தைப்பொங்கல் அன்னைக்கு கூட அதை நினைவு காட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி விநாயகர் தத்துவத்தை நாம் எடுத்துக்கொள்ளும் போது கூட நினைவூட்டியிருக்கிறாங்க. மேற்க பார்க்க விநாயகரை வைத்து நாம் காலையில குளித்த உடனே இந்த விநாயகரை பார்த்த உடனே நாம் அது புல்ல வச்சிருமோன்னு நம்ம உள்ள புல்ல தின்னும் மண்ணை தின்னும் இப்படி வந்திருக்கிறோம். நாம இந்த இதெல்லாம் தின்னி மனித உடலை பெற்று கொலக்கட்டையா அறுசுவையா செய்து சாப்பிடக்கூடிய இந்த சக்தியை பெற்றிருக்கிறோம். இந்த பேருண்மையை தனக்குள் அறிந்துணர்ந்து இந்த உணர்வின் தன்மை நம்மளுக்கு வெளிப்படுத்தி ஒரு உருவத்துக்குள் உணர்வின் என்ன வழியாக பதிந்து சென்றானே சப்தரிஷி, அவன் விண்ணிலே இருக்கின்றான். ஆக அவன் யார் ஒருவன் தனக்குள் எடுத்து இன்னைக்கு விநாயகர் சிலை யார் வேணாலும் செய்யலாம். இந்த உண்மையும் உணர்வை உணர்த்திவன் அந்த மகரிஷி. ஆக இந்த விநாயகரை பார்த்த உடனே நாம் என்ன வேண்டியது, நாம் புள்ளத்தின் மிருக நிலையிலிருந்து மனிதனானே இன்னும் அறுசுவையாக படைத்து சாப்பிடும் இந்த உடலை பெற்றேன். இந்த பேருண்மை உணர்த்தி அந்த மகிழ்ச்சியின் அருசக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று தன் உயிரை சிருஷ்டித்த அந்த உயிரின் நினைவு கொண்டு உணர்வின் நிலைகள் உந்தச் செய்து வானை நோக்கி இயக்கும்போது இந்த இயக்கத்தின் ஓட்டத்துக்குள் மோதும் கதிரவனின் காந்த அலைகள் மோதச் செய்து காந்தத்தின் ஆற்றல் நான் எதை எண்ணினேனோ அந்த உணர்வின் வேட்கையை கூட்டி விண்ணிலே எட்டா தூரத்தில் இருக்கும் அந்த மகிழ்ச்சியின் அருளுடைய எனக்குள் கவரும் அந்த ஆற்றல் மிக்க நிலையை கற்றன் எவன் உணர்த்தினானோ அவனுடன் தொடர்புண்டு அவனுக்குள் எதை நீக்கினானோ அந்த உணர்வின் ஆற்றலை பெறுவதற்கு அன்று செய்தார். அதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆனால் நாம் இன்னைக்கு விநாயகர் கோயிலுக்கு நாம் செய்வது எது? தான் அன்றைக்கு வான்மீகி எப்படி தான் இரு பட்சின் அதற்கு முன்னாடி வேட்டையாடினாலும் அதனின் துடிப்பு நிலையை இயங்கி அதே கதிரவன் சந்தர்ப்பம் இழப்பு கூட்டும் போது பாச உணர்வின் தன்மைக்குள் கூட்டி தீயதை நீக்கி நல்லதை வளர்க்கும் நிலையை பெற்றானோ அச்சந்தர்ப்பத்தை தனக்குள் பெற்ற விஞ்ஞானி காட்டினான். சாதாரண மக்களும் விண்ணியக அதை நாம் தடைப்படுத்திருக்கணும். அதிலிருந்து மீள்வதற்குத்தான் நாம் இதை உங்களுக்கு இந்த உணர்வின் ஆற்றல் மிக்க சக்தி அதைதான் அதை எண்ணி இது உடல் முழுதும் பெற வேண்டும். நான் விநாயகனை பூஜிக்காமல் ஆலயத்துக்குள் போனால் உனக்கு பலன் எதுவும் இல்லைன்னா உன்னை நான் சுற்றி வர ரெண்டு கொட்டி விட்டுறேன், ரெண்டு புல்லு போட்டு உனக்கு எண்ணெய் வாங்கி வச்சிருக்கேன், பணத்தை வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி போட்டு என் வேதனையில ஓட்ட சொல்லாம யார்கிட்டப்பா சொல்ல போறேன்? நான் பையனை வளர்த்தா இப்படி பண்ணான், கடையில அவன் கடன் கொடுத்தா என்ன ஏமாற்றிட்டான், நான் எல்லாத்துக்கும் நல்ல விஷயம் எனக்கேண்டா துன்பத்தை கொடுக்குறேன் விநாயகா. இந்த வினையை தான் நாம செய்யணும். நாம் எடுப்பதை உயிரிற்கு ஈசன் பிரம்மமாக சிருஷ்டிக்கின்றான். சிருஷ்டித்து உணர்வின் தன்மை வேதனை உருவாக்குவதற்காக நினைவு காட்டினான். அதை அதை நாம் அறியாத நிலைகள் கொண்டு நமக்கு காட்டி உணர்வின் தன்மை நாம் நம்மையே அழித்துக் கொள்ளும் உணர்வாக தான் நாம் நேசிக்கின்றவை தவிர அவன் காட்டி மெய்வழியை நமக்குள் சேர்க்கப்படவில்லை, சேர்க்க முடியவில்லை. அதை நினைப்பு கூட கொண்டாடுவதற்கு முடியாத நிலைகள் என்று உணர்கிறேன். அவன் தேங்காய் பழம் உடைக்கலன்னு கோச்சிட்டான், என்ன பண்றது? அது தேங்காய் உடைக்கும் போது இப்படி உடைச்சதா இப்படி உடைச்சதா சாஸ்திரம். கீழே போச்சுன்னா என்ன குடும்பத்தில் என்ன வேதனை, தேங்காய் கொண்டு சாமி உடைக்கிறாங்க, தப்பா உடைச்சு போயிடுன்னு கீழே போச்சு. இன்னைக்கு என்ன காலமோ, என்ன கெட்ட காலமோ, என்ன ஆச்சோ, என் குடும்பம் என்ன ஆச்சோ, என் வியாபாரம் என்ன ஆச்சோ, என் பிள்ளைக்கு என்ன ஆச்சோ. ஆக நாம் எதை எடுக்கிறோம், எதைத்தான் வளர்க்கணும். ஆக அங்கே காட்டி கோயிலுக்குள் வர சொன்னா நினைச்சுனா கோயில் பக்கமெல்லாம் விநாயகனை வச்சிருப்பாங்க. இந்த விநாயகனை பூஜிக்காம கோயிலுக்கு போனா கல்யாணம் பண்ணாலும் விநாயகனை பார்க்க தான் செய்வோம். அது கும்பிடாம எங்க போய் தாலி கட்டுறதும் இல்லை. அதையும் சொல்லிதான் வச்சிருக்கிறாங்க. நாம எப்படி கும்பிடுறோம் தான் தெரியாம கும்பிடுறோம். ஆக இந்த விநாயகனை பார்த்த உடனே என்ன செய்யறோம்? இதை போல நாம் எண்ணி இந்த கோயில் இருக்கக்கூடிய அந்த தெய்வ குணம் என்கிட்ட அந்த நல்லது இருக்கு, அந்த நல்ல குணமான அந்த சக்தி பெற வேண்டும் என்ற நிலையை தான் அந்த வினையை நான் சேர்க்க வேண்டும். இந்த விநாயகனை நான் பார்த்த உடனே இதை எண்ணி விட்டு கோயிலுக்குள் போகும்போது முகத்தை பார்க்கிறோம், கோவரத்தை. ஆஹா, எவ்வளவு உயர்ந்த நிலைகள் கெட்டிருக்கிறார் என்ற இயக்கத்தை தன்னை அறியாமலே தோன்றுவிக்கிறார். அப்புறம் உள்ளுக்கு போனவன் என்ன செய்யறோம், அந்த தெய்வ கதைகளை சொல்லியிருப்பாங்க, இந்த நல்லதை செய்யும் என்று. அப்ப கோயிலுக்குள் போனவன இந்த தெய்வ குணத்தை நான் பெற வேண்டும். ஈஸ்வரா, இப்ப என்ன செய்து ஒருவன் தவறு செய்தவனை நான் பார்த்த உடனே சுவாசிச்சு இந்த உயிரான ஈசனுக்கு எரிச்சல், அந்த எரிச்சலான உணர்வு என உடலுக்குள் போன நல்ல குணங்களான தெய்வங்களுக்கு எரிச்சல். ஏனென்றால் நான் எண்ணிய உணர்வுகள் தான் எனக்குள் அந்த நல்ல குணங்களாக இரையாகி அந்த சக்தியாக எனக்குள் இயங்கிக் கொண்டிருக்கும். மனிதனாக உருவாக்கியது அந்த தெய்வம் தான். ஆக நான் எடுத்துக்கொண்ட வேதனையான உணர்வு எனக்குள் சென்று இங்கே எரிச்சல். அத்தனை தெய்வங்களையும் தாங்கி இதுல உடலான ஈசனுக்கு என்ன ருத்ரதாண்டம் படுவாய்ப்பு நடாச்சுன்னா உன்னை எல்லாம் நான் பார்க்கிறேன்னு துடிக்கும் இந்த கைகால் அங்கங்களை அந்த எரிச்சல் தாங்காமலே சிவன் ருத்ரதாண்டம் ஆட ஆரம்பிச்சு. ஈசனுக்கு பொருட்களை தெய்வத்துக்கோ தாங்கலை, அதை தாங்கி உடல் அனைத்து நீ. அதாவது இந்த சிவ நடனத்தை பற்றி காட்டியிருக்கிறானே, சிவன் ஆக என்ன நடனம் நடிக்கிறார் எந்தெந்த நாம சிவ நடனத்தை பற்றி நாம சிவன் நடனம் ஆடினாங்கிறவங்களெல்லாம் பேசணும். இந்த சிவன் யாரு? நடராஜா என்றும் நிற்காம ஓடிக்கொண்டு இருக்கின்றது பூமி. அவன் அரசனாக நிற்கவே இல்லை, நிமிஷம்னா போச்சு. அதனால்தான் பூமிக்கு என்ன செய்யணும்? நடராஜா அது சிவன் என்று அங்கு பேரை வைத்து அந்த உணர்வுக்கு தோன்றிய ஒவ்வொரு உணர்வும் ஒவ்வொரு உயிரணுக்களை எப்படி ஆட்டி படைக்க அதனுடைய நடனத்தின் தன்மை உணர்வுக்கு இயங்குகிறது என்ற நிலையை அவன் எழுதினான் பல நிலைகள். யாரு? திருமூலர். ஒலி ஒலி என்ற நிலையில் தாவர இனத்தின் மனத்தை ஒளியாக மாற்றி உணர்வின் தன்மை இயக்கப்படும் போது ஒலி ஒலி என்ற நிலையில் ஒலிக்கு தக்கவாறு உணர்வின் தன்மை எப்படி வளர்ந்தன்று அந்த திருமூலர் சொன்னார்னு அவனையும் பைத்தியக்காரன் ஆயிட்டான். ஆக மெய் ஒளியை நமக்குள் கிடைக்காமல் தடைப்படுத்தி விட்டார். இதை போன்றுதான் நாம் ஒவ்வொரு உணர்வின் சக்தியை அந்த விநாயகர் ஆலயத்துக்குள் போன உடனே நாம் வானை நோக்கி நம்மை அறியாமலே பார்க்கும் நிலையிற்கு இயங்கச் செய்யலாம். இதெல்லாம் ஞானிகள் அரசனுக்கு டிமிக்கு கொடுத்து இதை ஊட்டி வச்சார். அரசனுக்கு தெரியாது. ஏனென்றால் மெய் உணர்வை அறிந்து விட்டால் ஞானி தெரிந்தாலும் அரசனுக்கு இந்த உண்மையை தெரிந்து விட்டால் நம்மை தடை செய்வான். அதனால அந்த உணர்வை இவங்களுக்கு மறைச்சு தன்னை அறியாமலே இந்த நினைவு கொண்டு அவன் நினைவுக்குள் வரும்போது எப்படி வான்மீகி தன் நிலையை பாச உணர்வுகளில் ஏங்கி உணர்வை அந்த உணர்ச்சியை தூண்டுதோ, ஆகா அந்த உயர்ந்த நிலையிலிருந்து தனக்குள் உணர்வை எண்ணும் போது அந்த எண்ணத்தின் ஏங்கத்தை கொண்டு அந்த விண்ணை நோக்கி வந்த உணர்ச்சிகள் உந்தி அந்த ஆற்றல் மிக்க நிலைகள் சுவாசிக்கும் நிலைகள் அவன் உருவாக்கினான். இதெல்லாம் சந்தர்ப்பம். இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் உள்ளுக்கு போறவன் இந்த தெய்வ குணத்தை நான் பெற வேண்டும் ஈஸ்வரா. எப்படி ஒருவனை நான் எதிர்நிலை பார்த்தவுடனே எதிர்த்தனை நான் சுவாசித்து ஆகின்றதோ அதை போல மகிழ்ச்சி விட்டு இந்த தெய்வ குணத்தை நான் பெற வேண்டும் ஈஸ்வரா. இந்த உணவின் நிலையுடன் வரப்போகும்போது அந்த இலை அதாவது சல விருட்சம் வைக்கப்பட்டிருக்கும். நாம் ஒவ்வொரு உயிரினவாக இருக்கப்படும் போது எந்த உயிரின அந்த உணவின் சத்தை எடுத்து அந்த உணர்வு என்ன அலைகளாக பரப்பியதோ இதை போல அந்த உணவின் தன்மை தனக்குள் காக்கும் உணர்வாக வந்த நிலையை சல விருட்சம் உண்டு. அதை நாம் சுழண்டு வந்து நாம் கிரிவலம் வரப்போகும்போது அதை வந்து ஞானிகளாக கட்டப்பட்டிருந்தால் தூபசூபி உண்டு. பழனிமலை எடுத்த தூபசூபி உண்டு. அரசனால் கிடைப்பட்ட கொடிக்கம்பம் உண்டு. ஆனால் அக்கொடிக்கம்பம் இருந்தாலும் தன்னுடைய புகழின் நிலைகள் அங்கு நிலைநாட்ட இவன் இதை செய்தான் என்று எண்ணத்தை ஓட்டை செய்தாலும் ஞானிகள் இவனை மறைந்த அந்த கொடிம்பகமத்துக்கு முன்னாடி நின்ற உடனே இந்த சன்னதியை பார்க்கும்போது இந்த தெய்வ குணத்தை நான் பெற வேண்டும், இதையெல்லாம் அருளி அந்த மகிழ்ச்சியின் அருள் சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று ஏக்கத்தை உணர்வை எண்ணி ஏங்கி அந்த மகிழ்ச்சியின் அருள்சக்தியை என் உடல் முழுவதும் பெற வேண்டும், இந்த நினைவை தனக்குள் செருக வேண்டும். உடனே கண்ணை திறந்தவுடனே என் சொல்லாலும் செயலாலும் இந்த தெய்வ நிலைகள் பெற வேண்டும் ஈஸ்வரா. இது இங்கே பிரம்மமாகி தன் உணர்வு நிலைகள் நமக்குள் அந்த தெய்வ சக்தியாக பெறக்கூடிய தகுதியை ஏற்படுத்தினார். அங்கே ஆலயத்துக்குள் போனவுடைய நம் உடலுக்குள் எப்படி மறைக்கப்பட்டிருக்கின்றதோ இதை போல ஆலயத்துக்குள் இருட்டறைக்குள் மறைக்கப்பட்டிருக்கின்றது அந்த தெய்வ நிலை. ஆக சிலையாக வடிக்கப்பட்டு கரையாக காட்டி நிலைகள் அங்கு ஏங்கி தவிக்கும் போது மறைக்கும் போது அந்த நல்ல உணர்வை பெற வேண்டும் என்ற ஏக்கரையுடன் துடித்துக் கொண்டிருக்கும் போது அந்த சந்தர்ப்பத்தில் தான் தீப ஆராதனை ஒளி கொண்டு காட்டும் போது மறைந்த பொருளின் அந்த தெய்வ நிலையை நாம் காண முடிகின்றது. அந்த காணும் நிலையத்தில் ஏக்கத்தின் நிலையை தன் இச்சையாக தோன்றுவிக்க நிறைவு கொண்டு இதை காட்டும் போது அறிந்துணர்ந்து செயல்படும் இவ்வொளி நிலை பெற வேண்டும் ஈஸ்வரா என்று மேல் நோக்கிதான் இந்த உடலின் உணர்வு அல்ல. ஆனால் அந்த தெய்வத்தை காணும் போது இந்த தெய்வ சக்தியை நான் பெற வேண்டும், இதை அருளிய அந்த மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும். அந்த தெய்வத்தின் மேல் மலர்கள் போட்டது போல நான் எடுத்த சுவாசம் அனைத்தும் இந்த மலரைப் போல என் உடல் முழுதும் மணக்க வேண்டும், என் மூச்சுக்குள்ளும் மனம் பெற வேண்டும். அங்கே வைத்திருக்கக்கூடிய கனியை பார்க்கும் போது அதை சுவைத்து நாம் எப்படி ரசிக்கின்றோமோ இதை போல கனியை போன்ற சுவையான சொல்லும் செயலும் மாற்ற என் சொல்லுக்குள் இனிமை பெற வேண்டும், என் உடலுக்குள் அந்த ஒளி பெற வேண்டும். அந்த ஒளியின் சுடராக நான் பேசும் மற்றவரை மகிழ்விக்கும் இந்த நிலைகள் வேண்டும் அப்படின்னு நாங்கள் எண்ணிவிட்டு இந்த மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெற வேண்டும், இதையெல்லாம் எண்ணி என் உடலுக்குள் பெற்று இந்த ஆலயத்துக்கு ஒரு அளவு மகிழ்ச்சி அசக்தியால் நலமும் வளம் பெறணும். யாராவது நம்ம போய் கும்பிடுறோமா?
கோயில் வச்சது நம்மளை சுத்தப்படுத்துறோம். ஆலயம் நம்மளை பரிசுத்தப்படுத்தக்கூடிய ஆலயம். நம்ம அசுத்தப்படுத்துறோம், ஏதாவது சுத்தப்படுத்துறோம். ஆக அதே சமயத்தில் என் குழந்தைக்கு நல்லா ஆலயம்னா என்ன செய்யறது? ஐயோ அவனை நான் வளர்த்தனே, எனக்கு இப்படி இருக்கிறானே, தாயே முருகா, அந்த வேதனை சோதனை நல்லது. அங்கே பார்த்த இந்த நிலைகள் அந்த பையனை நினைவு கொள்ளும் போது அர்ஜனை என்ன செய்யணும்? காசு கொடுத்துட்டு இங்கே அர்ச்சனை பண்றீங்க. ஆக என் பையனுடைய நிலையை மகிழ்ச்சியின் அருளுடைய அவன் பெற வேண்டும். அவன் வாழ்வில் உயர்வான எண்ணங்கள் அவனுக்கு தோன்ற வேண்டும். அவன் சொல்லுக்குள் இணைவு பெற வேண்டும். அவன் செயலெல்லாம் நல்லதா இருக்க வேண்டும். அவன் பார்ப்போரெல்லாம் நல்லதா இருக்க வேண்டும். அவன் பார்ப்போரெல்லாம் நல்லவராக வேண்டும். இதை நீங்க அர்ச்சனை பண்ணுங்க. உங்க பையனை நினைச்சு இந்த குணத்தை எடுத்து அந்த உணர்வின் நிலையை எடுத்து உங்க பையனை கூட என் கண்ணு நீங்க தட்டி தழுவுங்க. அப்ப அந்த உணர்வின் வாக்கு அங்கே நல்லதா. இந்த நினைவூட்டும் அந்த சக்தியை அந்த ஆலயமாக்கி இந்த நீ தெய்வமாகும். உன் உணர்வின் வாக்கு மொழியை எங்க குட்டி தீயினை மாறும். அந்த உணர்வின் தன்மை உன் ஆலயத்துக்குள் சுத்தப்படுத்தும். உன்னை அறியாம எப்படி தீய வெளிவந்து அம்மா அப்பா இடுப்பது இதை மேலடித்து என்னை விட்டு சங்கடம் போக மாட்டேங்குது, என்னை ஏமாத்துறான் என்று சொல்வதற்கு பதில் இந்த உணர்வின் ஆற்றலை வரைக்கும் உணர்வின் தன்மை தனக்குள் கூட்டு என்று நம்மை பரிசுத்தப்படுத்தும் ஆலயம் அது. யாராவது அப்படி செய்ய மாட்டாங்க. ஆக இதைத்தான் அர்ச்சனை செய்ய வேண்டும். இப்ப நம்ம அர்ச்சனை காசு கொடுத்தவன என்ன செய்யறோம்? அவர்கள் பூவை போடுகிறார், புஷ்பத்தை போடுகிறார். நாம் எதை எண்ணுகின்றோம்? அப்பா அங்கு அலங்கரிக்கப்பட்டிருக்கும் என் வீட்டிலே வேதனையான நிலைகள் இருக்கும், சோர்வான நிலைகள் கொண்ட அந்த நறுமணத்தை பார்த்தால் எப்படி இருக்கும்? ஆக நம்மளை அறியாமலே கண்ணீர் தண்ணி வரும். அதுக்குத்தான் நாங்க நகைகளை போட்டு அலங்கரிக்கப்பட்ட உடனே அந்த இது அந்த ஆசைப்பட்டு அவனுக்கு சொத்து வரும்னு சொல்லிட்டு சாமிக்கு அலங்காரம் பண்ணி நகையை போட்டு அந்த ஆசைக்காட்டி என்ன பண்றது? இங்க வேதனை கொண்டு வந்த உடனே நகை பார்த்த உடனே எதுநிலையாக இங்க தன்னால கண்ணுல தண்ணி வரும். அதை நீங்க பார்க்கலாம். ஆக நகை பார்த்து அந்த உணர்வை எடுத்து வரவர்கள் இன்று இவங்களுடைய ஆசை. அன்று மெய்ஞானி தனக்குள் நிர்வாணப்படுத்தினான். அந்த உணர்வின் நறுமணத்தை ஊற்றினான். அந்த மனத்தின் தன்மை தனக்குள் எடுக்க வேண்டும் என்று அன்று காட்டினான். இன்னைக்கு வெங்கடாஜலபதிக்கு அங்க நகை போட்டிருக்காங்கன்னா 1000 திரைவியத்தை போட்டோன்னா ஆஹா, இந்த ஆசையின் உணர்வை வளர்த்த பின் என்ன செய்வோம்? இங்க ஆசை குறைஞ்சிட்டேன்னா வேற இது கிடைக்கல என்ன செய்யறோம்? நான் அதை செய்து இப்படி போச்சு நாராயணா வெங்கடாஜலபதி எதை நாம படைக்கிறது இதுக்கல்ல அது. ஆக அவனுக்கல்ல நகை. நமக்குள் அந்த ஒளியான நிலைகள் பெற வேண்டும் என்று இயற்கை நிலைகள் பெற வேண்டும். அதை காட்டுவதற்கு பதில் இங்க அர்ச்சனை செய்து இப்படி. ஆக ஆலயத்தை நாம் அசுத்தப்படுத்துறோம். அது அன்று ஞானிகள் அரசனுக்கும் டிமிக்கு கொடுத்து இதை சொன்னார். இதை போலதான் நாம் இந்த ஆறாவது அறிவின் தன்மையை நாம் ஒவ்வொரு வெளியிலும் இப்போ உங்களுக்கு சொல்ல இந்த நிலைகளை கொஞ்சம் இந்த நாம் ஆறாவது அறிவின் நிலையை பயன்படுத்தி இப்ப ஞானிகள் அவர்களால இன்னைக்கு எப்படி வான்மீகி தன் ஆற்றல் மிக்க சக்தி பெற்றானோ அதே போல அவர் உடல்களை விளைந்த இந்த சக்தியினுடைய நிலைகள் இந்த காந்த புலன்கள் கவர்ந்து இந்த பூமியிலே படரச் செய்திருக்கின்றன.
ஆக அவர்கள் கண்ட வழியின் எண்ணத்தை உங்களுக்குள் ஊற்றி இந்த எண்ணப்பதிவை கூட்டும் போது அந்த ஆற்றல் மிக்க சக்தி பெறுவதற்குத்தான் சூரிய தியானம். அதுக்கு காந்தம் இல்லை என்றால் இதை கவரும் தன்மை இல்லை. ஏனென்றால் ஞானிகள் அனைத்தும் இந்த உடலை விட்டு சென்ற பின் எத்தகைய தீய நிலைகள் தான் பசுமாக்கி தன் உடலின் தன்மை கொண்டவர்கள். ஆனால் அவர்கள் ஒத்த நிலைகள் வர வேண்டும். அதற்குத்தான் நான் இப்போது உபதேசித்து இந்த உணர்வு. ஏன்னா அந்த ஆற்றல் மிக்க சக்தி நீங்க பெருக்கி அவருடன் ஒன்றிய நிலைகள் கொண்டு இந்த சூரியனின் காந்த சக்தியை பெற்றால் தான் நீங்க எண்ணும் நேரம் அந்த காத்திலே பறந்திருக்கக்கூடிய ஞானி நிலையை சுவாசித்து உங்க வாழ்க்கையில் இப்ப நண்பன் தனக்குள் கஷ்டத்தை சொல்லுகிறான் என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் ஏக்கத்தால் எடுக்கும்போது அவர் வேதனையான உணர்வுகள் எனக்குள் உமிழ்நீராக சுரக்கப்படுது. அடுத்த கணமே ஈஸ்வரா என்று நாம் இந்த ஞானம் முறைப்படி எடுத்துக்கொண்டிருக்கும் இந்த ஆத்மசுத்தி என்று உங்களுக்கு பழக்கி கொடுக்கிறோம். அப்போ அந்த ஈஸ்வரா என்று அவர்கள வேண்டி அந்த மகிழ்ச்சிகளின் அருள் சக்தி நான் பெற வேண்டும், ஏக்கம் மகிழ்ச்சியின் அருள்சக்தி நான் பெற வேண்டும், இது என் உடல் முழுதும் பெற வேண்டும், என் உடல் முழுதும் பரவ வேண்டும், என் உடலுக்குள் இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள் அனைத்தும் பரவ வேண்டும். ஏனென்றால் நம் ஆசை நிறைவு கொண்டு சிலருக்கு நாம் உதவி செய்திருந்தாலும் நம்மை அறியாமலே நாம் உதவி செய்த உணர்வு கொண்டு இன்னொரு ஆத்மா நம் உடலுக்குள் வந்து அந்த விளைவை ஏற்படுத்திக் கொண்டிருக்கும். அதையும் தடுக்க நாம் இந்த மகிழ்ச்சியின் அம்சத்தை நான் பெற வேண்டும், இது என் உடல் முழுதும் பெற வேண்டும், என் உடலுக்குள் இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள் அனைத்தும் பெற வேண்டும் என்று இதை இணைத்த உடனே தங்கத்திலே எப்படி நாம் திரவகத்தை போடுகின்றோமோ இதை போன்ற இந்த உணர்வின் சக்தி இது கலந்து நாம் எப்படி ஒரு மிளகாயை மற்ற பொருளுடன் கலந்த பிற்பாடு ருசியாக்குகின்றோமோ இதை போல சர்வத்தையும் தான் ஆக்கிய அந்த ஞானியின் அருள்வாக்கின் உணர்வை நாம் சுவாசித்து நாம் நண்பன் சொன்ன இந்த வேதனை கொண்ட உணவுடன் கலந்த உடனே விஷத்தின் தன்மை தணிந்து அந்த மெய்ஞானியின் உணர்வின் மிக்க ஆற்றல் மிக்க நிலைகள் நாம் குழம்பு வைக்கும் போது சுவை மிக்கதாக ஆக்குவது போல தன் உடலுக்குள் அதை ஆக்கி நம் உடல் விஷத்தை நீக்கிவிட்டு நல்ல உணர்வின் தன்மை எப்படி ஊற்றியதோ இந்த உணர்வின் நிறைவு கொண்டு ஞானின் அருள்வைத்தை தனக்குள் செலுத்தி இந்த உணர்வின் எண்ண அலையாக தனக்குள் வளர்த்து அதை எட்டாவதாக இது 7, 6 7 ஆக்குவது சப்தரிசி. ஆக அந்த உணர்வின் தன்மை நாம் எடுக்கும் இந்த உணர்வுகள் அந்த நாதத்தின் தன்மை தனக்குள் உணர்வாக ஒழிச்சு அதை ரிஷியாக்குவது சிருஷ்டிப்பது தான் ரிஷி. இப்படித்தான் ஞானிகள் பெற்றது. அந்த ஏழாவதை தனக்குள் எட்டாவதாக விளையச் செய்யும். இப்போ நாம் ஒரு மரம் அது எப்படி தன் நல்ல உணர்வை எடுத்து தன் உணர்வின் தன்மை எடுத்துக் கொள்கின்றதோ இதே போல ஒவ்வொரு தீமைகள் நாம் ஏற்படும் சந்தர்ப்பம் ஏற்படும் போதெல்லாம் இந்த மகரிஷிகளின் அருள்சக்தி நான் பெற வேண்டும், இந்த உணர்வின் ஆற்றல் என் உடல் முழுதும் பெற வேண்டும், என் உடலுக்குள் இருக்கக்கூடிய ஜீவாத்மா பெற வேண்டும் என்று அதனுடன் கலக்கச் செய்யும் போது நாம் ஒவ்வொரு வாழ்க்கையில் வரக்கூடிய இடையூறும் நம்மை அறியாமல் வேதனை ஊற்றும் உணர்வுடன் கலந்து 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 நாம் அந்த செல்களை மாற்றிவிட்டால் எட்டாக அது விளைகின்றது. ஆக இப்ப வேப்பமரம் தன் கசப்பின் தன்மைதான் எடுத்துக் கொள்கின்றது.
மற்றதை தள்ளிவிடுகின்றது. ஒரு ரோஜாப்பு தன் நறுமணத்தை எடுத்துக் கொள்ளுகின்றது, அந்த கசப்பை தன்னை அணுகாது காத்துக் கொள்கின்றது. இதை போன்றுதான் எட்டாவது நமக்குள் 8 கோடியின் சக்தியின் தன்மையில் நமக்குள் உணர்வின் சத்தாக எட்டாவதாக நமக்குள் ஒளியின் சுடராக வளரும் போது இந்த உணர்வின் தன்மை யாராவது கெடுதலின் தன்மை வந்தாலும் அந்த உணர்ச்சிகள் உந்தி என்னை இயக்கா வண்ணம் பாதுகாக்கும். இவ்வாறு செய்த இந்த உணர்வின் தன்மையை என் உயிருடன் ஒன்று ஒளியாக மாறும்போது 9. இது காயத்ரி. ஆக இந்த உணவின் தன்மை எனக்கு தீயது அணுகாத நிலைகள் உருவரச் செய்யும் நிலைகள் உறக்கும்போது இந்த உடலை விட்டு நான் செல்லும் போது தசமி 10வது நிலை. ஆக நான் எந்த உடலை 8வது விளைவென்றது போல வெளியில் இன்னொரு உடல் ஆத்மா என்னை கவர வந்தார். அதனுடைய நிலைகளை தன்னை அணுகாது விரட்டிவிட்டு தன் ஒளியின் சுடராக தனக்குள் ஆக்கி உணர்வின் தன்மை விண் செல்வதே 11வது நிலை. ஆக அந்த விண்ணின் சென்ற நிலைகளை விண்ணிலே வரக்கூடிய ஆற்றல் மிக்க சக்தியை தான் 8வது. அதாவது இங்கே எப்படி 8ஓ அதை போல நமக்குள் மற்ற 8 கோடியின் சக்தியுடைய நிலைகள் நாம் 8ஆம் நிலைகள் கொண்டு தான் ஒளியின் சுடராக மாற்றி நிலைது 18. ஆக இங்கே 8, நம் உடலுக்குள் 8, வெளியில வரக்கூடிய இந்த 8 கோடி நாற்று உணர்வின் நமக்குள் காத்தாத நிலை 2 8 16. ஆக இதிலே 8ஆக வளர்த்து அங்கே 8ஆக தனக்குள் வெளியிலே சென்றாலும் உணர்வு ஒளியாக மாறி இங்கு 2 8 16 என்னும் 16 மார்க்கண்டேயன். ஆக துருவ நக மகர்ஷிதான் தான் மார்க்கண்டேயன் நிலை. ஆக அகஸ்திய நிலையதான் துருவத்தை கண்டறிந்து துருவத்தின் ஆற்றலை தனக்குள் படைத்து ஒளியின் சுடராக இன்றும் மனிதனுக்கு உணர்வின் என்ன ஒளியாக காட்டிக் கொண்டிருக்கும் துருவம். அந்த துருவத்தின் நிலைதான் கதைகளாகி இந்த உணர்வின் 8 நிலைகளை தனக்குள் சிருஷ்டிக்கும் அந்த என்றும் அறிவின் சுடராக ஒளியின் சுடராக வளர்ந்த மார்க்கண்டேயன் கதையை துருவ மகரிஷி நிலைகள் குழந்தையாக காட்டி அது வளர்ந்து கொண்ட நிலையை அந்த வாழ்க்கை நிலையை சித்தரித்து மார்க்கண்டேயன் கதை எழுதினார். இதுகளெல்லாம் மெய்யுணர் நான் படிக்காத எந்த ஏட்டுச்சுவடியில் நாம் பார்க்கவில்லை, நாடிச்சுவடியிலே அந்த அரசர்களால் சித்தரிக்கப்பட்டதும் ஞானிகளாக பெறப்பட்ட அந்த உணர்வின் எண்ணலைகளைத்தான் நான் உணர முடியும். ஆக எனக்கு எனது குருநாதர் காட்டிய அந்த அருள்படி அந்த அருள்வித்தை உங்களுக்குள் அதை சுடரச் செய்யும் போது இதை நினைவுகூர்ந்து எடுக்கும் போது உங்களை காக்க உங்கள் எண்ணம் வரும். நாம் திட்டியவர்கள் நமக்குள் பதிவு செய்து கொண்டு எனக்கு பாதை இப்படி செய்தான் என்றும் போது தனக்குள் வேதனை வருவது போல தனக்கு துன்பத்தை விளைவித்தவர்கள் எண்ணும் போது அது பதிவு செய்து கொள்ளும் என்ன நமக்கு துன்பத்தை விளைவித்த உணர்வின் தொடரை நாம் அழைத்துச் செல்வது போல நம் உடலை இதே போன்று நாம் இதிலிருந்து நீங்க விடுபடுவதற்கு இந்த 10வது நிலை அடைவதற்கு செய்யுங்கள். இதையெல்லாம் நிலைப்படுத்துவதற்காக அந்த ஞானிகள் விஜய தசமி. நாம் இந்த பூமியில 10வது நிலைகள் தர வேண்டும். ஆனால் உயிராக விண்ணிலே தோன்றி நம்ம பூமிக்குள் விஜயம் செய்து முதலில் உடலை கண்ணில்லாத புழுவாக தோன்றி நாம் பல உயிரினங்களாக தோன்றி நாம் மனிதனாக வந்திருக்கிறோம் என்ற நிலையைத்தான் அதாவது நவராத்திரி அன்று நாம் கொழு வைக்கிறோம். ஆக நவம்ன்றது உடல், சிவன் ராத்திரிங்கிறது ஒரு உயிர் தான் மற்ற சத்தை எடுத்து உடலாகும் போது சிவம், அது சிவன் ராத்திரி. ஆக நாம் மனிதனாகி எத்தனையோ என்ன உணர்வின் தன்மையை இந்த உடலான இருளுக்குள் இது நவராத்திரி. ஆக அந்த உணர்வின் தன்மை நாம் எடுத்து இந்த நவராத்திரி என்று தசமி 10வது நிலை. ஆக நாம் எப்படி ஒளியின் தன்மையை நாம் அறிந்து கொள்கின்றோமோ இப்பொருளின் தன்மையை விஜய தசமி என்பது போல நாம் உயிரான நிலையில் விஜயம் செய்து இந்த 10வது நிலை அடைந்து நாம் மின் செல்வதை கடைசி நிலை என்ற விஜயதசமி தனக்கும் மனிதன் அது விழா நேரங்களை கூட காட்டி காமிக்கிறாங்க. விழாவுக்கும் காமிக்கிறார். அது விஜயதசமி அன்னைக்கு சரஸ்வதி பூஜை. சரஸ்வதி பூஜை என்ன? லட்சுமி, பராசக்தி, சரஸ்வதி. ஆக ஒரு அணுவின் உணர்வின் இயக்கம் அது இவ்வாறு படர்ந்து நாம் மனிதன் வழி நிலைக்கு செய்து இந்த உணர்வின் ஒளியின் தன்மையை அது நிலையாக நிலைக்கும் நிலையில் 10வது நிலை அடையும் நிலைகள். இப்ப நம்ம இந்த சரஸ்வதி பூஜை நீங்க எங்க வீட்டுல எல்லாம் குழு வச்சு எங்க வீட்டுல பொங்கல் வைக்கிறோம், இது வைக்கிறோம், எங்க வீட்டுல பாருங்க இத்தனை பேர் வரணும். ஆக இந்த மாதிரி குழு வீட்டில் இருக்கிற இடங்களை என்ன செய்யணும்? பல வழி இயற்கலைகளை பார்த்தோன்னா அந்த மூச்சு விட போகும்போது இன்னும் கொஞ்சம் அங்க வரும். எது அவங்க சங்கட நிலைகள்னா இது என்ன? சில பேர் ஆசை, பேர் உணர்வுகள், எதிர்நிலைகள், இதுகள் எல்லாம் அங்க வரும். ஆக அந்த என்னென்ன எடுத்துக்கொண்டாலும் இங்க ஆசையுடைய தன்மை வளரப்போகும்போது தன்னை அறியாம இங்க காட்டுறாங்க. அன்னைக்கு விஜயதசமி கொள்ளு வீட்டுல நீங்க பாருங்க, 2-3 நாளைக்கு எங்க வீட்டுல மேல வெளியோ குழந்தை இருக்கிறதோ உடம்பு சரியில்லையோ அங்க போனா சில சஞ்சலங்கள் வரையும் பார்க்கணும். இந்த அந்த கொள்ளு வீட்டுல வச்சு நீங்க பாருங்க, இதெல்லாம் கிடையாது. ஏன்னா மனிதனுக்கு வேட்கைகளுக்கு வரும், ஏன்னா விளைவித்த நிலைகள் வரும். எப்போது நிலைகள் நம்மை அறியாமலேயே ஆனால் கொண்டாடுகின்றோம். அதை எப்படி எடுக்க வேண்டும், நமக்கு உணர்வை மாற்ற வேண்டும் என்ற நிலைதான் மாறிவிட்டது. என்னமோ இறைவனுக்கு அர்ச்சனை செய்த கொடுத்துறான், யாகத்தை செய்த கொடுத்துறாங்க, உங்க நிலையத்தான் நம்மளை மாற்றி விட்டார்களே தவிர நமக்குள் இதன் கன ஓமம். நாம் கோயிலுக்குள் போன உடனே நாம் எதை செய்தாங்க? நம் உடலில் இருக்கக்கூடிய கணங்களுக்கெல்லாம் இந்த மகிழ்ச்சியின் அருள்ஒளியை பெற வேண்டும், இந்த மலரை போல மனம் பெற வேண்டும், கனி போல சுவையான சொல்லும் செயலும் போட வேண்டும், அந்த சந்தனத்தை போல மனம் பெற வேண்டும். இதை போல இந்த உணர்வுகளுக்கு இந்த யாகத்திலே இந்த கணம் நம் உயிருக்குள் இந்த உணர்வை நாம் செலுத்தி இந்த ஓம குண்டத்தை நமக்குள் வளர்த்து இதை செய்யும் சொன்னா, அங்கு போய் வெறும் ஓமத்தை செய்து நாம் என்ன பண்றது? புறநிலையை கொண்டு நெருப்பிலே பல பொருள்களை போடணும். இங்கே அபிஷேகம், அடுத்து இங்கே கணம் ஓமம். ஆக கன ஓமம் வந்து இந்த கணங்களுக்கு. ஆக நான் கணங்களுக்கு அதிபதி ஆக்க வேண்டிய அந்த கணபதி. ஆக அந்த நற்குணத்தின் தன்மையை நறுமணத்தின் தன்மையை இந்த கணங்களுக்கு அதிபதியாக்க வேண்டும். அதுதான் மூசிக வாகனா. நான் எதை சுவாசிக்கிறேனோ அந்த உணர்வின் தன்மைதான் என் உடலை அழைத்துச் செல்கின்றது. கீதையிலே நீ எதை நினைக்கின்றாயோ நான் அதை நினைக்கும், நான் நல்லதை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன், அதை நான் சுவாசிக்கின்றேன். இந்த உணர்வு எனக்குள் வாகனமாக நின்று என்னை நல்லதை அழைத்துச் செல்கின்றது. நான் ஒருவனை கிடைக்க வேண்டும் கெடுக்க வேண்டும் என்று நான் எண்ணுகின்றேன். ஆனால் அந்த நினைவு எனக்குள் சுவாசமாகின்றது. முதல்ல இந்த கெடும் உணர்வு எனக்குள் விளைவிக்கின்றேன். இந்த உணர்வின் தன்மை என் உடலுக்குள் கெடுக்கும் உணர்ச்சியை தூண்டுகின்றது. ஆனால் அவனை கெடுத்து விடுகின்றேன். ஆனால் வாகனா. ஆக அதுக்குள் என்ன செய்து நான் கெடுக்க வேண்டும் என்ற உணர்ச்சியை நான் எதை எடுத்தனோ என் உடலுக்குள் மற்ற நல்ல அணுக்களையும் இது கெடுக்கின்றது. ஆக இது கெடுக்கப்படும் போது முன்பகுதி, ஆனால் இன்று தெய்வம் அன்று செய்யும், அது அந்த அரசு அன்று செய்யும், தெய்வம் என்று கேட்கும். நாமக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை நான் ஆட்சி புரிவேன் என்ற எண்ணத்தை அவனை அழித்து விடுகிறேன் என்று எண்ணுகின்றேன். அந்த உணர்வின் சக்தி எனக்குள்ள விளைந்து இப்போது நான் அவனை அழித்து விடுகின்றேன். இந்த உணர்வின் சக்தி என் உடலுக்குள் நோயாக என் நல்ல குணங்களை அழித்து விடுகின்றது. இதில் யாரும் தப்புவதில்லை.
ஆக இதை போன்றுதான் நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகின்றாய். விநாயகர் தத்துவத்தில் நீ மூசிக வாகனம். எதை சுவாசிக்கின்றாயோ இந்த மனித நிலையில் தான் சுவாசித்து தன்னை தற்காத்துக் கொள்ளும் உணர்வை எடுத்தோ எதையும் சிந்திக்கும் திறன் பெற்ற நிலையும் இன்று அதனுடைய வாகனமாக இன்று நாம் மனிதனாக உருவாக்கி இன்றைய செயல் நாளைய செயல், முந்திய செயல் இன்றைய செயல். தான் விநாயகர் வச்சு இந்த பிள்ளை யாரு கேள்விக்குறி வைக்கிறோம். நீ மிருக நிலையில் மனிதனா பெற்றாய், ஆனா இந்த உடல் இந்த குழந்தை யாருங்கிற கேள்வி. நீ எதை எடுக்கின்றாய் அதுவாகின்றாய் என்ன கேள்விக்குறியிலே நாம் எடுக்க வேண்டியது கீதையிலே கண்ணிலே பார்க்கின்றோம், இது நல்லது இது கெட்டது. ஆக நாம் நினைக்க வேண்டியது ஒன்றை நாம் நல்லது என்று எண்ணும்போது அந்த நல்லதை நாம் பெற வேண்டும் என்று நினைக்க வேண்டியது, அந்த உணவின் தன்மை எனக்குள் சுவாசிக்க வேண்டியது, அந்த உணவின் நிலையை எனக்குள் வாகனமாக இந்த உணவை சென்று அதுவாக என்னை ஆக்குகின்றது என்றால் இந்த தத்துவத்தின் நிலையை நாம் கண்ணுணர்ந்து இயற்கை ஒன்றிய நிலைகள் உணர்வின் ஞானிகள் காட்டிய அந்த அருள்வழிப்படி நாம் பெற வேண்டும் என்று எனது குருநாதர் காட்டிய அந்த அருள்வழி, எனக்கு காட்டிய அந்த அருள்வழிப்படி அங்கு அவர் எப்படி முன் சென்றாரோ அதைப்படி நாமும் இந்த உணவின் தன்மை வாழ்க்கையில் வரக்கூடிய இருள்களை நீக்கி நீ ஒளியின் சுடராக நமக்குள் ஒளி சுடராக வளர்த்து நமக்குள் அறியாமல் துன்பப்படுத்திக் கொண்டும் நோயும் அந்த இருளான நிலைகள் மாறி என் சொல்லுக்குள் நான் பிறரிடம் சொல்லும் போது அவர்கள் உணர்வுகளை இருளை சுழற்சியும் அந்த உணர்வின் நிலையை மாற்றி நாம் சொல்லும் நிலைகள் அவர்கள் இனிமை ஊற்றி நம்முடன் ஒத்துப்போகும் இந்த நிலையான இந்த உணர்வின் எண்ணங்கள் வளர நாம் அந்த ஆற்றல் மிக்க சக்தி பெற எமது குருநாதர் காட்சி அந்த அருள் விளக்கும் அந்த அருள் வித்து நிலைகள் உங்களுக்குள் பதிவு செய்திருக்கின்றோம். உங்களை நம்பும், இந்த உணர்வை வளர்த்துக் கொள்ளும். இந்த ஆற்றல் மிக்க நிலையை பெறுவதற்கு நாம் இப்ப எடுக்கப் போகும் தியானம் உங்களுக்கு பயன்படும்.